Welcome to Meera story time. வழக்கமாக கதையில் ஒருத்தவங்க உதவி கேட்டால் ஓடி போய் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வரும். ஆனால் உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு மரம். அந்த மரத்தில் ஒரு வெட்டுக்கிளி. அது ஒரு வெட்டியான வெட்டுக்கிளி. கிடைக்கிறத சாப்பிட்டு தூங்குற நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் பாட்டு பாடிட்டே இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே ஒரு புத்து, அதில் நிறைய எறும்புகள். ஒரு நாள் வெட்டுக்கிளி மரத்தில் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கும் பொழுது அந்த எறும்பு கூட்டங்கள் வெளியில் போய் சாப்பாடு எடுத்துட்டு திரும்ப வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து வெட்டுக்கிளி, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு ஒரு எறும்பு, இன்னும் கொஞ்ச நாளில் மழைக்காலம் வந்துடும்ல, அப்போது வெளியில் போக முடியாது, அப்போது சாப்பிட்றதுக்கு தேவையான தானியங்களை இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு வந்து சேமித்து வைக்கிறோம், நீ மழை காலத்துக்கான சாப்பாடை சேமித்து வைக்கலையா அப்படின்னு கேட்குது. அதுக்கு வெட்டுக்கிளி, அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நாளில் மழைக்காலமும் வந்துடுச்சு. வெட்டுக்கிளியால் வெளியிலே போக முடியாத அளவுக்கு சோன்னு மழை. ஆனால் வயிறு பசிக்காமல் இருக்குமா? நாம் எந்த நிலமையில இருந்தாலும் எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த வயிறு மட்டும் கரெக்டாக டைமுக்கு பசிச்சிடும். அதுபோல் அந்த வெட்டுக்கிளிக்கும் பசிக்குது. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பசி தாங்க முடியாமல் கீழே புத்துல இருக்கிற எறும்புகள்கிட்ட, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குது. அதுக்கு ஒரு எறும்பு, நாங்கள் வெயில் காலத்தில் கஷ்டப்பட்டு வெளியில் போய் வேர்வை சிந்தி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வெட்டுக்கிளி, பாட்டு பாடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். வெயில் காலத்தில் பாட்டு பாடிட்டு இருந்தல்ல, இப்போ மழை காலத்தில் போய் டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எறும்புகள் சாப்பாடு கொடுக்கல. வெட்டுக்கிளி நமக்கு இது தேவைதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டே சாப்பாடை தேடி பறந்து போச்சு. வாய்ப்புகள் இருந்தும் முயற்சி செய்யாமல் நேரத்தை வீணடிக்கிறவங்க ஏதாவது கேட்கும் பொழுது நாம் உதவி செய்யக்கூடாது. அப்படி ஒருத்தவங்களுக்கு திரும்ப திரும்ப நாம் உதவி செஞ்சிட்டு இருந்தா திருப்பி ஒரு நாள் அவங்க நம்மளையே சிறப்பாக செஞ்சிடுவாங்க. So learn to say no.